வீரம், கொடை, தியாகம், நட்பு, காதல், சுயமரியாதை, பகுத்தறிவு, பக்தி, இசை, பாடல், நடனம் உள்ளிட்ட பல்வேறு கலைகள், அன்றைய தமிழர்களின் வாழ்க்கை முறை, அவர்கள் கடைப்பிடித்த அறச் செயல்கள், நீதி நெறிகள், இயற்கை அழகு அத்தனையும் கொட்டி கிடக்கும் பெட்டகங்கள் சங்கத் தமிழ் இலக்கியங்கள். அகநானூறு, புறநானூறு உள்ளிட்ட பதினெண் மேற்கணக்கு நூல்கள், திருக்குறள், நாலடியார் உள்ளிட்ட பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள், திருமந்திரம், திருவாசகம், தேவார பாடல்கள், நாலாயிர திவ்ய பிரபந்தம் போன்ற பக்தி இலக்கியங்கள், கம்பராமாயணம், வில்லிபாரதம், பெரிய புராணம் போன்ற காவியங்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை உள்ளிட்ட ஐம்பெருங்காப்பியங்கள், மேலும் ஐங்குறுங்காப்பியங்கள், ஔவையார், காளமேகப் புலவர், சித்தர் பாடல்கள் போன்ற தனிப்பாடல்கள் என அள்ள அள்ள குறையாத அமுத சுரபியாம் தமிழ் இலக்கியத்தை போட்டித் தேர்வுகளுக்காகவோ தன்னார்வமாகவோ கற்றுக்கொள்ள உங்களுக்கு விருப்பம் உண்டா? அப்படியாயின் உங்களுக்காகவே சனிக்கிழமை தோறும் மாலை நேரம் ஒன்றரை மணி நேரம் இணைய வழி இலக்கிய பயிலரங்கம் நடைபெறுகிறது. மேலும் விவரங்களுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். தொண்ணூற்றி எட்டு நாற்பது இருபத்தி ரெண்டு அறுபத்தி ஆறு முப்பத்தி எட்டு. இனிக்கும் தமிழ் இலக்கிய பாடல்களை ரசிப்போம், ருசிப்போம் வாருங்கள்.